வடலூரில் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கடலூர் மாவட்டம் வடலூர் நான்கு முனை சந்திப்பு பகுதியில் உள்ள டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்பினர் இணைந்து அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்வில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிட கழகம் மற்றும் வடலூர் பகுதியை பல்வேறு பொதுநல அமைப்பினர் அனைவரும் ஒன்று திரண்டு அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாளில் சமத்துவம், சகோதரத்துவத்தை பேணி காக்கவும், அம்பேத்கர் இயற்றிய சட்டத்தை வழிநடத்தவும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் ஆட்சியை குடிக்க நினைக்கும் மோடி. லட்டு லட்டு எடுத்தோம், லட்டு எடுத்தோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்.